அனைவருக்கும் வணக்கம். பாரதம் தொடர்பிலான தகவல்களுடன் உங்களை சந்திக்கும் நான் பூமிபாலன் கிரேஸ்மன். அமெரிக்காவில் இருந்து வெளிவரும் பிரபல ஃபோர்ப்ஸ் இதழ் உலகளவில் பல்வேறு துறைகளில் சக்தி வாய்ந்தவர்களாக செயற்படுகின்ற 100 பெண்களின் பட்டியலை ஆண்டுதோறும் வெளியிட்டு வருகின்றது. அதன்படி 2024ஆம் ஆண்டுக்கான 21வது ஆண்டு பெயர் பட்டியலை ஃபோர்ப்ஸ் இதழ் வெளியிட்டுள்ளது. அதில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், வர்த்தக நிறுவனம் ஒன்றின் தலைவர் ரோஷினி நடார் மல்கோத்ரா மற்றொரு வர்த்தக நிறுவனர் கிரண் மஜும்தார் ஷா ஆகிய 3 பேர்கள் இடம்பெற்றுள்ளனர். இதில் நிர்மலா சீதாராமன் ஃபோர்ப்ஸ் பட்டியலில் 28வது இடத்தில் இருக்கின்றார். மத்திய நிதி அமைச்சராக கடந்த 2019ஆம் ஆண்டு மே மாதம் நியமிக்கப்பட்டார். அதன் பின்னர் 2024 தேர்தலுக்கு பின்னர் மீண்டும் நிதி அமைச்சரானார். பெண்களுக்கு நிதி அதிகாரம் கிடைக்க வேண்டும் என வலியுறுத்தி வருவதுடன் பெண்களும் தொழில் முனைவோராக வர வேண்டும் என்பதற்காக பல உதவிகளையும் அவர் செய்து வருகின்றார். அடுத்ததாக ரோஷினி நாடார் மல்கோத்ரா வர்த்தக நிறுவனம் ஒன்றின் தலைவராக உள்ள நிலையில் அவர் ஃபோர்ப்ஸ் பட்டியலில் 81வது இடத்தில் உள்ளார். இவரது தந்தை ஷிவ் நடார் உருவாக்கிய நிறுவனத்தை மேலும் வளர்ச்சியடைய செய்தது மட்டுமின்றி ஷிவ் நடார் அறக்கட்டளையின் பொருளாளராகவும் இருக்கின்றார். இயற்கை வாழ் விடயங்களை பாதுகாக்கும் நோக்கில் த கேபிட்டல் ட்ரஸ்ட் அமைப்பையும் நிறுவியுள்ளார். இதழியல் படித்துள்ளதுடன் MBA பட்டப்படிப்பையும் நிறைவு செய்துள்ளார். அடுத்ததாக கிரண் மஜும்தார் ஷா என்பவர் ஃபோர்ப்ஸ் இதழ் பட்டியலில் 82வது இடத்தை பிடித்துள்ளார். அத்துடன் 2024 இந்தியாவில் மிகப்பெரிய பணக்காரர் வரிசையில் 91வது இடத்தில் இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பயோடெக்னாலஜி துறையில் முதல் முறையாக புதுமைகளை புகுத்தியதுடன் சர்வதேச அளவில் இவருடைய நிறுவனம் கிளைகளையும் கொண்டுள்ளது. ஆசியாவில் மிகப்பெரிய அளவில் இன்சுலின் உற்பத்தி ஆலையை மலேசியாவில் நடத்தி வருகின்றார். இந்த 3 பெண்களையும் ஃபோர்ப்ஸ் இதழ் 100 பெண்களில் சிறந்த பெண்களாக இந்தியாவிலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மீண்டும் ஒரு பாரதம் தொடர்பிலான தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.